தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசு சிலையின் காலிலிருந்து புனித நீர் வழிந்தோடும் அரிசயம் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற அதிசயம். மும்பை மாநகரில் புனித வேளாங்கண்ணி ஆலயம் உள்ளது. புனித வேளாங்கண்ணி ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் ஆண்டவருடைய பாடுபட்ட சொரூபம் தொங்கவிடப்பட்டுள்ளது. ஆராதனை முடிந்த பின்பு அந்த பாடுபட்ட சுரூபத்திலிருந்து புனித நீர் வழிந்தோடுவதை ஒருவர் பார்த்தார். மக்கள் திரள ஆரம்பித்தார்கள். மும்பையில் உள்ள கிறிஸ்தவர்கள் எல்லாம் கூடினார்கள். ஆண்டவருடைய பாடுபட்ட சொரூபத்திலிருந்து நீர் கசிந்து ஓட ஆரம்பித்தது. அதனை சேகரித்து அவர்கள் அருந்த ஆரம்பித்தார்கள். ஆனால் அதிசயங்கள் பல நிகழ்ந்தது. அதாவது மூட்டு நோய் குணமானது, புற்றுநோய் குணமானது. பின்பு அந்த ஆலயத்திற்கு தினந்தோறும் பக்தர்கள் வருகின்ற எண்ணிக்கை அதிகமானது. ஆண்டவருடைய பாடுபட்ட சொரூபத்திலிருந்து புனித நீர் வழிந்தோடிய அதிசயம் நிகழ்ந்த பிறகு அந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக மாறியது. மும்பையில் முக்கியமான திருத்தலமாக மாறியது. அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபடுபவர்கள் நோய்கள் குணமடைகிறார்கள், புதுப்பிறப்பு அடைகிறார்கள், பல பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படுகிறது. மும்பையில் புகழ்பெற்ற ஆலயமாக அது மாற ஆரம்பித்துள்ளது. ஆனால் மூட நம்பிக்கையுள்ள ஒரு சிலர் இது தவறு என்று கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். ஆண்டவருடைய சொரூபத்தில் காலிலிருந்து புனித நீர் வழிந்தோடிய அதிசயம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்றது. மும்பை செல்ல வாய்ப்புள்ளவர்கள் மும்பை வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறவும்.